செவ்வாய்க்கிழமையிலையும் சஷ்டி திதியிலையும் நம்ம வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீப வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? அந்த வெற்றிலை தீப வழிபாடு பண்ண பிறகு நம்ம அந்த ஏற்றி வைத்த நம்ம அந்த வெற்றிலையை என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க போன வாரம் ஒரு பதிவில். ஸோ அந்த சிஸ்டருக்கான பதிவு இது. ஸோ நம்ம ஏற்றி வச்சதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கோ அல்லது சஷ்டி திதியிலோ நம்ம காலையில் செவ்வாய் ஓரையில் நம்ம வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிய பிறகு நம்ம அன்னைக்கு முழுவதும் நம்ம வந்து அதை ஏற்றி எட்டு டு ஒன்பது அந்த ஓரை வரைக்கும் நம்ம ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த வெற்றிலை எடுத்து நம்ம வந்து அதே பூஜா ரேக்கில் நம்ம வந்து தனியாக ஓரமாக நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து நம்ம வந்து மாடு பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நம்ம உணவெல்லாம் கொடுக்கும்போது முதல்ல வந்து நம்ம வந்து கீரை வகைகள் வாங்கிட்டு அகத்திக்கீரை அந்த மாதிரி வாங்கிட்டு அதோட கூட இந்த வெத்தலையும் சேர்த்து நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மாக்கோலம் போடும்போது கோலம் வந்து உதிர்ந்து உடனே வந்து காஞ்ச உடனே உதிர்ந்துருது, ஏன் அது அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் மாவு அரைக்கும் போது மைதா கொஞ்சம் சேர்த்து அரைச்சிங்கன்னா அரிசி மாவு கோலம் போட்ட உடனே இந்த மாதிரி உதிர்ந்து வராமல் அப்படியே ஸ்டிஃபாக நிற்குங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அரிசி மாவு கோலம் போடும்போது இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.